அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் மிதுனம் ராசியில் பிறந்த பெண்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் ராசி பலன்கள் எப்படி இருக்கும், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பெண்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி ஒரு தெளிவான விளக்கத்தோட பொதுவான பலனாக நம்ம இந்த பதிவில் பார்த்துடலாம். தோழிகளை, நம்ம காணொலியை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க. உங்களுடைய மகத்தான ஆதரவை நான் மனதார வரவேற்கிறேன். மிதுனம் ராசியில் பிறந்த பெண்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்படிங்கிறது சகல ஐஸ்வர்யங்களையும் கொடுத்து உங்களை வந்து ரொம்ப சந்தோஷமாக வாழ்க்கை பாதையில் பயணிக்கக்கூடிய வருஷமாக இந்த வருஷம் இருக்கும். உங்களை பொறுத்த மட்டும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் உங்களுக்கு முதல்ல மன அழுத்தம் அப்படிங்கிறது மாறும். மனசில் ஒரு விரக்தியான மனப்பான்மை, ஒரு நெருக்கடியான ஒரு சூழ்நிலை மாதிரி இருந்துக்கிட்டு எப்போதுமே நமக்கு ஒரு நெகட்டிவான ஒரு சிந்தனைகளெல்லாம் வந்துக்கிட்டு போயிட்டு இருக்கும் இல்லையா? அப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலை இருக்கக்கூடிய பெண்களுக்கெல்லாம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வந்து மனம் அப்படிங்கிறது தெளிவாக இருக்கும். அப்போ மனசு தெளிவாயிருச்சுன்னா உங்கள் சிந்தனைகளும் செயல்களும் பக்காவாக இருக்கும். இந்த வருஷத்தில் நீங்கள் எதையுமே நல்ல மைனூட்டாக யோசனை பண்ணி தான் செய்யக்கூடிய அமைப்பில் இருப்பீங்க. அந்த ஒரு திங்கிங் அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். புத்திசாலித்தனமாக எப்படி செயல்படுறது, ஏன்னா இதுக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம எப்படி இருந்திருப்போம் அப்படின்னு சொன்னால், அதாவது இந்த வெளுத்ததெல்லாம் பால் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையில் இருந்திருப்போம். யார் என்ன சொன்னாலும் ஒரு நம்பிக்கை அப்படிங்கிறது வைக்கக்கூடிய அமைப்பில் இருப்போம். யார் எது கேட்டாலும் ஒரு உதவி மனப்பான்மை அப்படிங்கிறது ஆட்டோமேட்டிக்காக வந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இருக்கும். எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி போனாலும் நமக்கு மட்டும் ஒரு சில பிரச்சனைகள் நம்மளை வந்து தலை தூக்கி நம்மளை சுற்றி சுற்றி வந்துக்கிட்டே இருக்கும். இதனால் பெரிய இடர்பாடுகள் அப்படிங்கிறதெல்லாம் பெண்களுக்கு வந்திருக்கும். அப்போ இந்த மாதிரியான சூழ்நிலைகளில் வந்து குடும்ப உறவுகள்லையும் சரி, இப்போ கணவர்கிட்டையும் பாருங்கள், சில நேரங்களில் வந்து ஒரு நல்ல பேர் எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலைகளெல்லாம் உங்களுக்கு வந்திருக்கும். அதாவது என்னதான் ஆயிரத்தெட்டு வேலையை வந்து நீங்கள் இழுத்து போட்டு செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் அவ்வளோ வேலையும் செஞ்சு முடித்தாலும் அப்படி உங்களுக்கு வந்து அந்த ஓய்வு அப்படிங்கிறது சிறப்பாக இருக்க முடியாது. அந்த ஓய்வே எடுத்தாலும் கூட மறுபடியும் ஒரு வேலை அப்படிங்கிற நம்மளை தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். இப்படியான ஒரு சூழ்நிலைகள் இருக்கும். அதே மாதிரி பொருளாதார ரீதியாகவும் நீங்கள் நிறைய பாதிப்புகளை வந்து நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. அப்போ பெண்கள் செய்யக்கூடிய வேலையிலையும் நிறைய இழப்பீடுகள் அப்படிங்கிறதெல்லாம் வந்திருக்கும். இப்போ உதாரணமாக பெண்கள் வந்து அதிகமாக என்ன செய்வாங்க அப்படின்னு சொன்னால், அந்த அழகு கலைகள் வச்சுருப்பாங்க. அதே மாதிரி தையல் இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வச்சுருப்பாங்க. இன்னும் நிறைய பெண்கள் சம்மந்தப்பட்ட வேலைகள் இருக்குது. இருந்தாலும் அதன் ரீதியாக நீங்கள் வந்து அதிகமான லாபத்தை எட்டி இருக்க முடியாது. நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா, நம்ம இதெல்லாம் செஞ்சு பத்து ரூபா சம்பாதிச்சோம் அப்படின்னு சொன்னோம்னா நம்மளுடைய கணவருடைய வருமானத்தை வந்து நம்ம மிச்சப்படுத்திடலாம் அப்படின்னு சொல்லியெல்லாம் நீங்கள் பிளான் பண்ணி செஞ்சுருப்பீங்க. ஆனால் கடந்த காலங்கள் வரைக்கும் வந்து அந்த மிச்சம் வைக்கக்கூடிய அளவுக்கு உங்களால் வருமானத்தை ஈட்டியிருக்க முடியாது. அதுலேயும் உங்களுக்கு ஒரு பின்னடைவு அப்படிங்கிறது இருந்திருக்கும். அதே மாதிரி வேலை செய்கிற இடங்கள்லையும் உங்களுக்கு ஒரு சின்ன சின்ன நெருக்கடிகள் அப்படிங்கிறதெல்லாம் இருந்திருக்கும். உறவுகள் மத்தியில் வந்து உங்களை முன்னாடி விட்டு பின்னாடி பேசக்கூடிய அமைப்பிலலாம் நீங்கள் நிறைய பிரச்சனைகளை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. நீங்கள் என்னதான் நல்லவங்களாக இருந்தாலும், நீங்கள் என்னதான் மற்றவங்க நல்லது செஞ்சாலும் அவங்க எல்லாத்தையும் வாங்கிட்டு கடைசியில் என்ன பண்ணுவாங்கன்னா, நீங்கள் போனதுக்கப்புறம் உங்களை பற்றி ஒரு அவதூறு மாதிரியெல்லாம் பேசுவாங்க. தேவையில்லாத பேச்சுகளெல்லாம் பேசி நம்மளை வந்து ஒரு அவமானப்படுத்துகிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகளெல்லாம் வந்துடும். அப்போ இதனால் இவ்வளோ ஒரு பிரச்சனைகளெல்லாம் நீங்கள் சந்தித்து தானே கடந்து வந்திருப்பீங்க. அப்போ இந்த மாதிரியாக இருக்கக்கூடிய பெண்களுடைய லைஃப் அப்படிங்கிறது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். உங்களை நீங்கள் வந்து பாக்கியசாலின்னே சொல்லிடலாம். ஏன்னா இப்போ உங்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய தொழில்கள் அப்படிங்கிறது சிறப்பாக இருக்கும். கணவருக்கு மேலே பத்து ரூபா சம்பாதிக்கணும் அப்படிங்கிற வெறியெல்லாம் சில பெண்களுக்கு அதிகமாக வரும். ஆம்பளை விட நம்ம அதிகமாக சம்பாதிக்கணும் அப்படிங்கிற வைராக்கியம், தன்னம்பிக்கை அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகமாக வரும். இப்படி நினைக்கிறனால என்ன தப்பு இருக்குது? கை நிறைய பணம் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறனால தப்பே கிடையாது. அப்போ அவங்கள நம்ம ஜெயிச்சு காட்டணும் அப்படிங்கிற தன்மை அப்படிங்கிறது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக இந்த வருஷத்தில் வரும். அப்போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக தைரியம், தன்னம்பிக்கை அப்படிங்கிறது தலை தூக்கி நிற்கும். அதனால் மிகப்பெரிய சாதனைகளெல்லாம் இந்த மிதுன ராசியில் பிறந்த பெண்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கண்டிப்பாக செய்வீங்க. குடும்பத்துக்காக நிறைய மாடாக உழைக்கக்கூடிய அமைப்பிலெல்லாம் இருப்பீங்க. இதெல்லாம் என்ன காரணம்னா, பொருளாதாரத்தை வந்து நம்ம எப்படி வச்சாலும் சரி பண்ணணும், நல்லா சம்பாதிச்சு காசு பணம் மிச்சம் பண்ணணும் அப்படிங்கிற அந்த எண்ணம் இருக்கிறனால தான் இப்படி கடுமையாக உழைக்கக்கூடிய அமைப்பில் இருப்பீங்க. ஆனால் உங்களுடைய தொழில்கள் அனைத்தும் உங்களுக்கு சிறப்பான பலனை கொடுக்கும் அப்படிங்கிற எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அதே மாதிரி வேலை செய்கிற இடங்களில் வந்து எந்த ஒரு டார்ச்சரும் இல்லாமல் நீங்கள் வேலை செஞ்சுட்டு வரக்கூடிய அமைப்பில் நிச்சயமாக இருப்பீங்க. அந்த இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. சக தோழிகள், சக நண்பர்கள் அப்படிங்கிறது நல்லா உங்ககிட்ட பேசி பழகக்கூடிய அமைப்பில் இருப்பாங்க. ஒரு ரிலாக்ஸாக இருப்போம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். சுற்று வட்டாரங்கள் அப்படிங்கிறது ஒரு ஒரு நட்பு வட்டாரம் அப்படிங்கிறது உங்களை வந்து ஒரு சிறப்பாக வச்சுருக்கும். புதிய புதிய நண்பர்களெல்லாம் நீங்கள் சந்திப்பீங்க. அப்போது புதிய புதிய நண்பர்களெல்லாம் சந்திக்கின்ற பொழுது உங்களுடைய கூட்டு முயற்சிகளெல்லாம் இந்த நேரத்தில் வெற்றி பெறும். இப்போ என்ன நினைப்பீங்க, நம்ம நாலு பேர் சேர்ந்து இந்த மாதிரி பண்ணலாமா, எடுக்கலாமா, ஒரு பார்ட்னர்ஷிப் போட்டுக்கலாமா அப்படின்னு சொல்லலாம் பேசுவீங்க பார்த்தீங்களா? அப்படி பார்ட்னர்ஷிப்பெல்லாம் போடுறது பெண்களுக்கு மிகப்பெரிய சக்தி. அப்போது ஒரு சேர்ந்து நாலு பேர் சேர்ந்து அந்த பிஸ்னஸை பண்ணி கூட நல்லா லாபம் சம்பாதிக்கக்கூடிய அமைப்பில் தான் இருப்பீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு குரு பகவான் மிதுன ராசியிலிருந்து ஏழாம் இடத்தை அந்த நண்பர்கள், கூட்டாளிகள், லைஃப் பார்ட்னர் விஷயத்தை இடத்தை பார்க்கின்ற பொழுது உங்களுக்கு அந்த இடம் அப்படிங்கிறது பலப்பெறுது. அப்போ வியாபாரம், பெண்களுடைய வியாபாரம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். இப்போ மிதுன ராசியில் பிறக்க பிறந்திருக்கின்ற பெண்கள் அப்படிங்கிறவங்க வந்து இப்போ ஏதாவது ஒரு வியாபாரம் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் அந்த வியாபாரம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக போகும். நீங்கள் லாபத்தை கட்டாயம் எட்டுவீங்க. அப்போது தொழில் நஷ்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு இல்லை.
அதே மாதிரி உங்களுக்கு வந்து இந்த காலகட்டத்தில் மனம் அப்படிங்கிறது தெளிவாக இருக்கிறனால தான் நிறைய விஷயங்களை நீங்கள் சாதிக்கணும் அப்படின்னு சொல்லி துடியாக துடிப்பீங்க. அந்த துடிப்பு அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு உங்களை நல்வழிப்படுத்தியே தீரும். அப்போது அதிர்ஷ்ட வாய்ப்புகள் எல்லாம் உங்களுக்கு நிச்சயமாக உண்டு. இந்த குரு வந்து ராசியிலிருந்து அஞ்சாம் இடத்தை பார்க்கின்ற பொழுது நிறைய மிதுன ராசியில் பிறந்த பெண்களுக்கு அப்படிங்கிறது வந்து மன ரீதியாக உயர் கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்களெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப சக்ஸஸாக இருக்கும் அப்படிங்கிறது. உயர்கல்வியில் இருக்கக்கூடிய மிதுன ராசி பெண்கள் படித்து சாதிக்கணும் அப்படிங்கிற வெறித்தன்மையோடு படிப்பீங்க. அதே மாதிரி உயர் பதவியும் உங்களால் அடைய முடியும் அப்படின்னு சொல்லி இந்த காலகட்டத்தில் அடைஞ்சே தீர்வீங்க. அந்த வைராக்கியம் அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகமாக இருக்கும். புரியுதுங்களா? அதே சமயத்தில் நீங்கள் எந்த இடத்துல வேலை பார்க்குறீங்களோ அந்த வேலை செய்யக்கூடிய இடங்களில் எதிர்பாலினம் அப்படிங்கிறது உங்களை கவரக்கூடிய அமைப்பில் இருக்கும். அது வந்து ஒரு காதல் வயப்படக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது கட்டாயம் இருக்கும். இருந்தாலும் இந்த விஷயங்கள் அதிகமாக நமக்கு தேவையில்லை அப்படின்ட்டு தான் சொல்லணும். பொதுவாகவே இந்த மிதுனம் ராசி அப்படிங்கிறது காதல் வயப்படக்கூடிய ராசி கூட. அப்போ இந்த இடத்துல நம்ம வந்து மன ரீதியாக வாழ்க்கையினுடைய எதிர்காலத்தை எப்படி வாழ்ந்து கழிக்க வேண்டும், அப்போ இதுக்கு அது நமக்கு செட் ஆகுமா ஆகாதா அப்படிங்கிற உள்மனசை புரிஞ்சுக்கிட்டு காதலிக்கிற விஷயங்கள் சக்ஸஸ் ஆகும். அந்த லைஃப் லைஃப் லாங்காக போயிட்டுருக்கும். மற்றபடி வந்து ஒரு மேலோட்டமான விஷயத்துக்காக பொருளாதாரத்தை மையப்படுத்தியோ அந்தஸ்து கௌரவத்தை மையப்படுத்தி போகக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு தேவையில்லாத ஒன்று. அப்படி நீங்கள் வந்து அந்த பொருளாதாரம் அந்தஸ்து கௌரவத்தை பார்த்து பழகக்கூடியவர்கள், லவ் பண்ணக்கூடியவங்க வந்து அது வந்து வேஸ்ட். அந்த மாதிரி அமைப்பு அப்படிங்கிறது மிதுனராசி நண்பர்களுக்கு செட் ஆகாது. அப்போ பணம் பொருள் தீர்ந்த உடனே இந்த இடத்துல பந்தத்துக்கு வேலை இல்லைன்ற மாதிரியெல்லாம் ஆகி போயிடும். புரியுதுங்களா? அப்போ இந்த இடத்துல வந்து நம்ம கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத மிதுனராசி பெண்கள் புரிஞ்சுக்கங்க. கட்டாயம் உங்களுக்கு நண்பர்கள் அப்படிங்கிறது, அதாவது கொஞ்சம் அறிமுகமானவர்கள் கூட உங்களுக்கு ஒரு சப்போர்ட்டிங்காக இருப்பாங்க. ஒரு உதவிகள் கேட்டால் உங்களுக்கு நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் தோழிகளே. நிச்சயமாக உங்களுக்கு அந்த வாய்ப்புகள் எல்லாம் உண்டு. அதுக்கப்புறம் இந்த மிதுன ராசியில் பிறந்த பெண்களுக்கு தொழில் வாய்ப்புகள் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும்னு சொல்லி நான் சொல்லிட்டேன். கல்வி சிறப்பாக இருக்கும்னு சொல்லியாச்சு. வியாபாரம் அப்படிங்கிறது சிறப்பாக இருக்கும். புதிய நண்பர்கள் அப்படிங்கிறது சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் கொஞ்சம் அந்யோன்யமாக இருப்போம். கணவன் மனைவி உறவு அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி திருமண பந்தத்திற்காக காத்து கொடு கிடக்கக்கூடிய மிதுன ராசி பெண்களுக்கு இந்த காலகட்டத்தில் அதற்கான வாய்ப்புகள் நிச்சயமாக ஏற்படும். அந்த திருமண பந்தம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக அம்சமாக அமையும். நல்ல இடத்துல வரன் அமைஞ்சு திருமணத்தை முடிச்சுட்டு போகக்கூடிய அமைப்பிலெல்லாம் இந்த காலகட்டத்தில் இருப்பீங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்படியெல்லாம் மிகப்பெரிய மாற்றங்களெல்லாம் உங்களுக்கு கொடுக்கும். அதே மாதிரி அந்தஸ்து, கௌரவம், பொருளாதாரம் அப்படிங்கிற ரொம்ப உயர்ந்து நிற்கும். அந்த இடத்துல நீங்கள் டாப் லெவலில் இருப்பீங்க தோழிகளை. அந்த அளவுக்கு பெண்களுக்கு ஒரு சிறப்பான பலன் அப்படிங்கிறது நிச்சயமாக உண்டு. அதனால் மிதுனம் ராசியில் பிறந்த பெண்கள் நீங்கள் என்ன முடிவு எடுக்கிறீங்களோ அந்த முடிவை சரியாக எடுங்க. சிந்திச்சு பார்த்து எடுங்க. யார் பேச்சையும் கேட்டு இது அப்படி பண்ணலாமா எடுக்கலாமா அப்படின்னு சொல்லி ஆலோசனை கேட்காமல் உங்களுடைய சுய சிந்தனையை பயன்படுத்தி சுய அறிவை பயன்படுத்தி இப்படித்தான் இருக்கணும்னு சொல்லி நீங்கள் ஒரு விதிமுறை போட்டு போயிட்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்களை ஜெயிக்கிறதுக்கு யாருமே கிடையாது.
ஏன்னா கடந்த காலகட்டங்களில் உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய ஏமாற்றங்கள் அப்படிங்கிறது எதிர்பார்ப்புகளெல்லாம் எதிர்பார்த்து நீங்கள் தோல்வி அடைஞ்சிருப்பீங்க. அப்போ பல விஷயங்களில் பின்னடைவை சந்திச்சதுனால தான் இன்றைக்கி இந்த வருஷத்தில் நம்ம பாசிட்டிவாக யோசிக்கிறோம். இனிமேல் நாம் எப்படி இருக்குன்னு சொல்லி யோசிக்கிறோம். அப்போ இப்படித்தான் வாழணும், இப்படித்தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு விதிமுறை போட்டு நீங்கள் போயிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அந்த உங்களுடைய அசைக்க முடியாத அந்த நம்பிக்கை நிச்சயமாக உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். நீங்கள் வெற்றி பெறதுக்கு அது பக்கபலமாக இருக்கும். புரியுதுங்களா? அப்போது என்னதான் நாம் பழக்க வழக்கங்கள் பழகினாலும் நமக்குன்னு ஒரு சுய முடிவு அப்படிங்கிறது அவசியம் தேவை. எந்த சூழ்நிலையிலும் நமக்கான சுய கௌரவத்தை விட்டு கொடுக்க கூடாது அப்படிங்கிறத மிக வெறித்தனமாக இருப்பீங்க. அந்த அளவுக்கு நீங்கள் ஒரு பவர் மிக்க பெண்களாக இருப்பீங்க. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்படிங்கிறது மிதுனராசி பெண்களுக்கு வந்து ஒரு ஹைலைட் அப்படின்னே சொல்லலாம். உங்களால் சாதிக்க முடியாது ஒன்றுமே இல்லைன்னா சொல்ல முடியும். அந்த அளவுக்கு மிகப்பெரிய சாதனைவாதிகளாக பெண்கள் இருப்பீங்க. எந்த துறையில் இருந்தாலும் சரி, ஒட்டுமொத்தம் சொல்லப்போனால் மிதுனராசி பெண்கள் எந்த துறையில் இருந்தாலும் நீங்கள் கட்டாயம் ஜெயிப்பீங்க. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அப்போது ஒரு கடன் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருக்கக்கூடிய மிதுனராசி பெண்கள் கூட எப்படி கடனை அடைக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு சுழிவி நெளிவாக இந்த பிஸ்னஸ் இப்படி பண்ணி நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லி டெக்னிக்காக யோசனை பண்ணி ஜெயிச்சு வெளியில் வந்து வந்துடுவீங்க. ஜெயிச்சு வெளியே வருவீங்க. அப்போ பணம் பொருள் சம்பாதிக்கின்ற போது இந்த கடன் பிரச்சனைலாம் ஒரு தூசி மாதிரி ஊதி விட்டு போயிட்டே இருக்கலான்ற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள்லாம் உங்களுக்கு வரும் நண்பர் தோழிகளை. அதனால் நிச்சயமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பெண்களை பொறுத்த மட்டும் நீங்கள் அதிர்ஷ்டசாலிகள் அப்படின்னு தான் சொல்லணும். உங்களுடைய அதிர்ஷ்டஸ்தானம் வலுப்பெறுது. அப்போது பூர்வ புண்ணியஸ்தானம் அப்படிங்கிறது புத்திரஸ்தானம் வலுப்பெறுகின்ற பொழுது இந்த மிதுன ராசியில் பிறந்த பெண்கள் இந்த வருடம் முழுவதும் முதன்மையாக வணங்கக்கூடிய தெய்வம் அப்படிங்கிறது குலதெய்வம். குலதெய்வத்தை பிடித்து கொள்ளுங்கள். குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். அது எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அப்போ பெண்கள் எதை தொழ மறந்தாலும் குலதெய்வத்தை தொழ மறந்து விடாதீர்கள். அதுக்கப்புறமா இந்த மிதுனராசியில் பிறந்த பெண்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால், ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையில் நடக்கக்கூடிய துர்கா பூஜையில் வந்து கட்டாயம் ராகுகால பூஜையில் வந்து நீங்கள் கலந்துக்குங்க, அந்த வழிபாடை பண்ணுங்க. அப்போ துர்க்கை பூஜை பண்ணுற போது உங்களுக்கு தைரியம் தன்னம்பிக்கை அதிகமாகும். யாரையுமே ஜெயிச்சு காட்டணும் அப்படிங்கிறதான், எதிரியை வீழ்த்தணும் அப்படிங்கிற அந்த வைராக்கியம் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். அப்போ துர்க்கை யார்? எதையுமே போராடி ஜெயிக்கக்கூடிய, அப்போ எதிரிகளை வந்து அழிக்கக்கூடிய சக்தி வய படைத்த அம்மன் இல்லையா? அதனால் எதிர்த்து யாரும் போராட முடியுமா? போராட முடியாது. அப்போ சூழ்ச்சி தந்திரங்கள் எல்லாம் இந்த இடத்துல வீழ்த்தப்படும் அப்படிங்கிறது தான். அப்போது முழுக்க முழுக்க நீங்கள் துர்க்கை அம்மனை வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயம். இதை நீங்கள் கண்டிப்பாக செஞ்சிருங்க தோழிகளை. இது உங்களுக்கு சிறப்பான பலனை கொடுக்கும். அதுக்கப்புறம் உங்களால் முடிந்த வரைக்கும் இந்த வெயில் காலங்களெல்லாம் வரக்கூடிய அமைப்பு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த டயத்தில் இந்த நீர் மோர் இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் மற்றவங்களுக்கு குடிக்கிறதுக்கு தானமாக கொடுங்க. அது மிகப்பெரிய புண்ணியத்தை உங்களுக்கு கொடுக்கும். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் மிகப்பெரிய புண்ணியத்தை கொடுக்கும். இப்படி கொடுக்கின்ற பொழுது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டால், மிகப்பெரிய சாபதோஷத்தில் இருக்கக்கூடிய அமைப்பிலெல்லாம் இருக்கக்கூடியவங்களுக்கு நீங்கக்கூடிய அமைப்பில் நிச்சயமாக இருக்கும் நண்பர்கள். அப்போ நீங்கள் செய்ய வேண்டியது என்னது? இந்த நீர்மோர் தானம் கட்டாயம் செய்யுங்க. அது உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். ஆக மிதுன ராசியில் பிறந்த பெண்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்படிங்கிறது நீங்கள் வருத்தப்படுற மாதிரியான ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்காது. நீங்களும் அப்படி இருக்க மாட்டீங்க. தொட்டது துலங்கி மிகப்பெரிய சாதனைகள் வெற்றிகள் எல்லாம் புரியக்கூடிய அமைப்பில் தான் நீங்கள் நிச்சயமாக இருப்பீங்க. அதனால் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. இந்த தெய்வ வழிபாடை கரெக்டாக பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையில் தோல்விகளே இல்லை. தோழிகளை மிக்க மகிழ்ச்சி. நன்றி.